Hello friends, welcome to Sheeju's vlog. நாம் இன்றைக்கி வந்து குக்டோட ஒரு மலபார் biriyani கிட் வாங்கியிருந்தேன். அது எப்படி இருக்குது, என்ன டேஸ்ட்டில் இருக்குது, எப்படி வந்துச்சுங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. How to make அப்படின்ட்டு ஒரு பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் எக்ஸ்பைரி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் வாங்கிட்டு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறமா தான் இதை நான் செஞ்சேன். இதில் வந்து ரெண்டு மூணு பேக்கிங் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து மசாலா பேக்கெட்டு, ஒன்று வந்து ரைஸு, ஒரு ஆயில் கொடுத்துருந்தாங்க. மசாலா வந்து மசாலாவுக்கு அப்புறம் ரைஸுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி எக்ஸ்பைரி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ஆக்சுவலி ஒன் இயர் வரைக்கும் இருக்குது. நானும் இதை ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணி பார்க்கணும் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு மலபார் பிரியாணியை தான் ட்ரை வாங்கினேன். ரொம்ப அதோட இன்ஸ்ட்ரக்ஷனில் ரெடி டு குக் போட்டிருந்தாங்க. முப்பது நிமிஷத்தில் biriyani ஆயிரும். மூணு பேர் தான் சாப்பிட முடியும் நம்ம இதில் செஞ்சோம்னா. அந்தளவுக்கு இதில் ரைஸ் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம் தான் ரைஸு. அப்புறம் வந்துட்டு மீதி வந்து நமக்கு வந்து மசாலா, அப்புறம் ஒரு ஆயில் தான் கொடுத்துருந்தாங்க. இதில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நான் சமைச்சு சமைக்கிறேன் இன்றைக்கி. நம்ம என்ன இந்த மாதிரி ரைஸ் இதெல்லாம் எடுத்துட்டோம் இல்லையா, நம்ம வெஜிடபிள் சேர்க்குறோமா இல்லை ப்ரோட்டீன், அதாவது சிக்கன் மட்டன் என்ன எடுக்கிறோமோ அது நம்மளோட இஷ்டத்துக்கு. அதோட குக்கிங் டைமு அது மட்டும் பேஸ் மட்டும் மாறும் நமக்கு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக அதில் மட்டும் சேஞ்சஸ் வரும். இப்போ வந்து நாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளே சொல்கிறேன் வாங்க. இப்போ நான் வந்து இதுக்கு சிக்கன் வாங்கிக்கிட்டேன். இது வந்து லெக் வந்து ஒரு நான் நான் நாலு லெக் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து மேரினேட் பண்ணிட்டேன். உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் மல்லி புதினா போ சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் வந்து நார்மலாக biriyani பண்ணும்போது அந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம போடுற மசாலாவோடு சேர்த்து சிக்கன் வெந்து வரும்போது அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் இறங்கும் இல்லையா, அது இறங்குறதுக்கு வேண்டி நான் வந்து இப்படி இப்படி பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ட்ரையாக அந்த மசாலா பேக்கெட்டோ இல்லை சிக்கனையும் உள்ளே வைக்க முடியாதுங்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் அப்புறம் ஒரு டே ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை ரெண்டையும் சேர்த்துட்டு இதில் இது கீ உருகுனனையுமே நான் வந்து மேரினேட் பண்ண சிக்கனை வந்து சேர்த்துக்கிட்டேன். வேறு எந்த ஸ்பைசஸும் எந்த மசாலாவும் சேர்த்துக்கல. நான் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும்தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுவும் காஷ்மீரி மிள மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். காரம் ஓவர் ஆகிடக்கூடாது, அதில் எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா, அதனால் நான் அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம மசாலா அதில் இருக்கு இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நல்ல ஆயிலாக இருந்துச்சு, அதே சமயம் நல்லா குக் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு, ப்ராசஸ் குக் பண்ண மாதிரி இருந்தது. இப்போ நான் அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஈவன் மசாலாவும் அந்த ரைஸுமே நல்லா இருந்துச்சு, நல்லா ஸ்பைஸியாகவே இருந்துச்சு. நம்ம நல்ல வேளை ஸ்பைஸ் போடாமல் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா ஸ்பைஸியாகவே இருந்துச்சு. நல்லா இதை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மசாலா வந்து சிக்கனோட நல்லா இறங்கும். இப்போ இது ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் இதை வந்து ஒரு கிளறி விடலாம். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வைங்க, அப்போ போதும். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், தண்ணி நல்லா விட்டுருக்குது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரைஸ் வேக வைக்கிறோம் இல்லையா தனியாக, அதோட தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா, இந்த மசாலா பாக்கெட்டில் அப்படியே மசாலா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அதில் ஒரு ஒரு கால் டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இந்த மசாலா தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். மீன்வேல் நான் வந்து ஒரு அடுப்பில் வந்து ஒரு ரெண் ரெண்டு லிட்ரு தண்ணியை வந்து தனியாக ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்குன்னா நம்ம அரிசி வேக வைக்கணும் இல்லையா, அதுக்கு. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஃப்ளேவராக இருந்துச்சுங்க அரிசி, செம்மையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நம்ம சீரக சம்பா biriyani ரைஸ் தான். இப்போ இதில் மலபார் இது பாஸ்மதி வருது, அப்புறம் கல்யாண biriyani, நிறைய ஐட்ட ஃப்ளேவர்ஸ் நிறைய வந்துருச்சு. நான் இது ஃபஸ்ட்டு ட்ரை மலபார் வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணும்போது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ ரைஸ் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும் ரைஸு. இப்போ அதை தனியாக வடிகட்டி நான் எடுத்து வச்சிட்டேன். சிக்கன் வந்து ஒரு சிக்கனுமே ஒரு எழுபது பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. நம்ம தம்மில் தான் மீதி குக் ஆகணும். இப்போ அதை சேர்த்துக்கிட்டு நீங்கள் இப்படியே இந்த ரைஸை அதிலேயே போட்டு அப்படியே தம் பண்ண வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி கிளறி கூட பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கிளறியே செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு கிளறு கிளறி இதை வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்க சொல்லியிருந்தாங்க தம்மில். நானும் அதே மாதிரி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா தம்மில் வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு வேண்டாத தோசைக்கல் எடுத்து நம்ம இது மாதிரி போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா biriyani பாட், அதுக்கு மேலே வந்து ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். இதுதான் நான் எப்பவும் செய்கிற தம்மோட வெர்ஷனு. அது கூடவே சேர்த்து நான் கொஞ்சம் சில்லியும் பொரிச்சுக்கிட்டேன். சில்லி இல்லாமல் நம்மளோட biriyani எப்படி போகும், ஸோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சேர்த்து செஞ்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்பா அப்படி ஒரு மணங்க. ஓப்பன் பண்ணனையுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, வாசனையே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இதை வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இருந்ததுன்னா, நம்ம வந்து இப்போ இது ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஆயில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆயில் அது மேலே அப்படியே தூ ஊற்றிட்டு நம்ம அதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். இப்போ ஆயிலை நல்லா மேலே ஊற்றிக்கிட்டு, ஆயில் கூட அவ்வளோ ஃப்ளேவராக இருந்துச்சு. நல்ல ஏலக்காய் அந்த மாதிரி ஸ்பைசஸ் வாசனையாக இருந்தது. ஏலக்காய் தான் அதிகமாக வாசனையாக இருந்துச்சு. சூப்பராக இருந்தது மணம் கூட. அப்படியே கொஞ்சம் புதினாவும் மல்லி இலையும் சேர்த்துட்டு நான் இதை நல்லா தம் போட்டு மூடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக குக் ஆயிருந்ததுங்க. சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம கரெக்டாக பண்ணியிருந்தோம்னா சூப்பரான மலபார் தம் biriyani சாரி மலபார் biriyani ரெடி ஆயிரும். பாருங்கள், அவ்வளோ அழகாக சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருந்தது.
ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கரெக்டான ஸ்பைஸு. உப்பு சேர்த்துறாதீங்க, உப்பெல்லாம் ஆல்ரெடி அதுலேயே இருந்தது. நான் வந்து அரிசி வேக வைக்கும் போது மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன், அது கரெக்டாக இருந்தது. லெவல் பண்ணிக்கோங்க, உப்பை வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. பாருங்கள், அட்டகாசமாக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிச்சிது. யாருக்கும் சமைக்க தெரில, biriyani சரியாக வராது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாங்கி ட்ரை பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.
Thank you.